Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டான கருப்பு உளுந்து இட்லி பொடி தான் அரைக்க போகிறோம். இந்த பொடி மட்டும் இருந்தால் போதும், இட்லி தோசை எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த இட்லி பொடியை அரைச்சி பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் அரைப்பீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்தது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து நான் இங்கே ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். உடைச்ச உளுந்து தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கருப்புளுந்து போடுறதுனால வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சத்தானதும் கூட. இப்போ நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இதையே வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா செவக்க வரையில் வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கணும். பருப்பு எதுவும் கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதையே மாற்றி வச்சுட்டு பொட்டுக்கடலை அதே அளவு எடுத்து வச்சுருக்கிறேன், அரை கப். அதையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து வேறு தட்டில் மாற்றி வச்சுட்டு இதையெல்லாம் ஒன்றா மாற்றி வச்சுக்கலாம். கடலையும் நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இதையே அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா பொரியும் வரையில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதையும் தட்டில் மாற்றி வச்சிடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கலாம். இது கூடவே பொடிக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு வறுக்கும்போது உப்பில் இருக்கிற ஈரத்தன்மையும் போயிடும், கருவேப்பிலையும் சீக்கிரமாக மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு காரத்துக்கு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போது ஒரு துண்டு பெருங்காயம் பொடிச்சு வச்சுருக்கிறேன், கட்டி பெருங்காயம். அதையும் அதே எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தை தவிர மற்றதையெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதையே வேறு தட்டில் மாற்றி வச்சுட்டு உளுந்தை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாவையும் ஒன்றா போட்டு அரைச்சோம்னா உளுந்து நல்லா அரைவிடாது. அதனால் இதை முதல்ல அரைச்சிட்டு உளுந்தை தனியாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். இப்போ இதையும் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற பொடியையும் ஒன்றா போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து வரும். இப்போ இட்லி பொடி சூப்பராக ரெடியாகிருச்சு. சூடான இட்லியோட இந்த பொடியை போட்டு நெய் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதே அளவுகளோட இந்த இட்லி பொடியை அரைச்சி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.